பாடசாலைகள் எவ்வாறு நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளன? மேல், தென், வடக்கு, சப்ரகமுவ, கிழக்கு, வட மத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. ஊவா, வடமேற்கு, மத்திய மாகாணங்களில் உள்ள நூற்றி நாற்பத்தேழு பாடசாலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது. ஊவா மாகாணத்தில் இருபத்தாறு பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் ஆறு பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் நூற்றி பதினைந்து பாடசாலைகளும் அடங்குகின்றன. கற்றல் செயற்பாடுகள் நாளை ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் பாடசாலைகளுக்கு நத்தார் பண்டிகைக்காக விடுமுறை வழங்கப்பட்டு இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. பின்னர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாடசாலையின் கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது.
අපිට ජනවාරි දොළොස් වන දින සිට නැවත වරක් පාසල් නිවාඩුවක් ලබා දෙන්න සිද්ධ වෙනවා ජනවාරි විස්ස දින දක්වා.
மீண்டும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் ஜனவரி இருபதாம் தேதி வரை பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க நேரிடும்.
ඒකට හේතුව වන්නේ අපිට විභාග කොමසාරිස්තුමිය අපෙන් ඉල්ලා තිබෙනවා ජනවාරි මාස දෙවන සතිය තුලදී අතරමැද නවතා ඇති අපොස උසස් පෙළ විභාගයේ ඉතිරි කොටස පැවැත්වීමට අවශ්‍ය පාසල් පද්ධතිය නැත්නම් ඒ දින ලබා දෙන ලෙස පාසල් පද්ධතිය තුලින්.
காரணம், ஜனவரி மாதம் இரண்டாம் வாரத்தில் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பரீட்சைகளை நடாத்துவதற்கு பாடசாலை கட்டமைப்பை வழங்குமாறு பரீட்சைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் இரண்டாம் தேதி வரை மீண்டும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க நேரிடுகின்றது.
ඉන් පස්සේ අපි පෙබරවාරි මාසේ දාහතර වෙනිදා ඉඳලා මාර්තු මාසේ දෙවනි දින දක්වා නැවත වරක් පාසල් නිවාඩු කාලයක් අවසන් කරන්න සිද්ධ වෙනවා, නැත්නම් පාසල් වසා දමන්න සිද්ධ වෙනවා.
காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை குறித்த காலப்பகுதியிலேயே நடைபெறவுள்ளது.
ඒකට හේතුව වෙන්නේ දෙදහස් විසිපහ වසරේ අපොස සාමාන්‍ය පෙළ විභාගයට දින නියම කර තිබෙන්නේ මේ කාලේ.
இந்த தொகுதிகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. நாம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ள வகையில் பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரை ஏற்கனவே திட்டமிட்டு அறிவிக்கப்பட்ட வகையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நடைபெறும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ දින නියම කිරීමේදී කිසිදු වෙනසක් සිද්ධ වන්නේ නැහැ. මීට පෙර අපි වෙන් කර ඇති දින ආකාරයටම පෙබරවාරි දාහතර දින සිට දෙදහස් විසිහයේ මාර්තු දෙවනි දින දක්වා වෙන බව නිවේදනය කරන්න කැමැතියි.
நவம்பர் மாதத்துக்கான பருவச்சீட்டு அட்டைகளை பயன்படுத்தி டிசம்பர் மாதமும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்களில் பயணிக்கும் சந்தர்ப்பம் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாத பருவச்சீட்டுகளை சமர்ப்பிப்பதன் ஊடாக இந்த சந்தர்ப்பத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நாளை ஆரம்பிப்பதாக தீர்மானித்துள்ள போதிலும் அது தொடர்பான இறுதி தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் தொடர்புடைய மாகாண மாவட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் பாடசாலைகளை ஆரம்பிப்பது தொடர்பிலான கலந்துரையாடலில் பங்கேற்ற சந்தர்ப்பத்தில் பிரதமர் இதனை தெரிவித்தார்.
දාසය වෙනිදා සියලුම
பதினாறாம் திகதி அனைத்து பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என நாங்கள் கூறவில்லை. அந்த நிலைமைகள் மாறி வருகின்ற சூழ்நிலையின் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் நீங்கள் அனைவரும் அந்த தீர்மானங்களை எடுக்க முடியும். பிள்ளைகளின் பாதுகாப்பு, ஆசிரியர்களின் பாதுகாப்பு, அதிபர்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை முன்னுரிமைப்படுத்தி அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என நான் கோரிக்கை விடுக்கின்றேன். பிள்ளைகளுக்கு எது சிறந்தது என்ற தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு பாடசாலைகளை ஆரம்பிப்பதா இல்லையா என்பதனை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். என் பி ஆர் ஓவின் அறிக்கையுடன் உட்பிரவேசம், போக்குவரத்து உட்கட்டமைப்பு தொடர்பில் சிந்தித்து உங்கள் தீர்மானங்களை எங்களுக்கு அறிவியுங்கள். அதன் அடிப்படையில் பதினாறாம் தேதி ஆரம்பிக்க இயலுமான பாடசாலைகளையும் அதன் பின்னர் பிரதேச ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கான தீர்மானங்களை எடுக்க நாங்கள் உங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்குகின்றோம்.
பாடசாலைக்கு செல்லுதல் அல்லது கல்வி கற்றல் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, ஆசிரியர்களுக்கு சுமையாக இருக்க முடியாது. அதனாலேயே இந்த சந்தர்ப்பத்தில் தவணை பரீட்சைகளை வைக்க தேவையில்லை என நாங்கள் யோசனையை முன்வைத்துள்ளோம். அது முன்னுரிமை அல்ல. பாடத்திட்டத்தை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமானது அல்ல. இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான விடயமாக பிள்ளைகளின் மன ஆரோக்கியம், உளவியல், சமூக நல்வாழ்வு ஆகியவையே முக்கியமானவை என நாம் யோசனை முன்வைத்துள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பரீட்சைகளை எதிர்நோக்கும் மாணவர்களில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் யோசனை முன்வைத்துள்ளோம். ஊட்டச்சத்து செயற்றிட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். அதற்கு நிதி தேவைப்பட்டால் நாங்கள் விசேடமாக தலையிட்டு அதனை வழங்குவோம். ஆசிரியர்களுக்கு உடைகள் தொடர்பில் எதுவும் கூறவில்லை. அதேபோன்று பிள்ளைகளுக்கும் நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தால், உங்கள் உடைகளை இழந்திருந்தால், உங்கள் பொருட்களை இழந்திருந்தால் அது ஒரு தடையாக எண்ணி விடாதீர்கள். பாடசாலைக்கு வாருங்கள். அருகிலுள்ள பாடசாலைக்கு பிள்ளையை அனுப்ப முடியும் என்றால் அதனை செய்யுங்கள். போக்குவரத்து பிரச்சினை இருந்தால் விடுதி வசதிகளை வழங்குங்கள். முடிந்தவரை இலகுவாக இருங்கள். நீங்கள் சுற்றறிக்கைகளில் மட்டுப்படுவதனை நாங்கள் விரும்பவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளின் நலனுக்கு மாத்திரமே முன்னுரிமை அளிக்க வேண்டும்.
කරගන්න ඕනේ දරුවාගේ යහපත.